வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி செய்தி வந்து, பிரதமர் மோடி ஓட்டுக்காக தமிழக மக்களை அவதூறு செய்வதை நிறுத்தி கொள்ள வேண்டும், முதல்வர் ஸ்டாலின். இது செய்தி. என்ன அவமானப்படுத்திட்டாருன்னு பார்த்தேன். இவர் திடீர்னு நம்ம திராவிட முன்னேற்ற கழக கண்மணிகள் இந்தி எதிர்க்கோம்னா படையெடுத்துட்டு கிளம்புவாங்க, அந்த மாதிரி இதெல்லாம் வடக்கு தலைவர்கள் அப்படின்னு என்கிட்ட சொல்கிறதுக்கு இருக்கும், என்ன இருக்குன்னு தெரியாது இல்லையா? அதனால் அப்படி என்ன பேசிட்டாருன்னு பார்த்தேன். ஏன்னா ஓட்டுக்காக தமிழ்நாடு மக்களை அவதூறு செய்கிறாராம் பிரதமர். என்ன பண்ணிட்டார் அப்படின்னு பார்த்தா, அது காழ்ப்புணர்ச்சி என்னென்னமோ சொல்லியிருக்காரு. வேடம், ரெட்டை வேடம், இதெல்லாம் வந்து முதலமைச்சருடைய ஸ்டேட்மெண்ட்டு. யார் மேலே? பிரதம மந்திரி மேலே. பிரதம மந்திரி ஒரிசாவில் வந்து பிரச்சாரம் நடக்கு, தேர்தல் பிரச்சாரம். கொஞ்சம் கவனித்து பார்த்தோம்னா தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் அங்கே உள்ள பிஜு ஜனதா தள், அந்த பிஜு பட்நாயக், அவர் நவீன் பட்நாயக், பிஜு பட்நாயக் தான் அவர் அப்பா, அவரும் ஆட்சியில் இருந்தார். இப்போ கிட்டத்தட்ட இவர் 20 வருஷமாக இப்போ நவீன் பட்நாயக் முதலமைச்சராக ஆட்சி பண்ணிகிட்டு இருக்கிறார். அவருக்கு ப்ரைவேட் செக்ரட்டரி, பர்சனல் செக்ரட்டரியாக இருந்தவர் தமிழ்நாட்டிலேருந்து ஐஏஎஸ் முடித்து பஞ்சாப் கேடரில் சேர்ந்தவர். அங்கே ஒரிசா கேடரில் இருக்கிற பெண்ணை கல்யாணம் முடிச்சுக்கிட்டாங்களா, ட்ரான்ஸ்ஃபர் வாங்கி ஒரிசா கேடருக்கு மாறிக்கிட்டார். ஒரிசாவில் அவர் ஐஏஎஸ் ஆஃபீஸர். யார்? பாண்டியன்கிறவர். அவங்க திறமையானவர்கள் அப்படிலாம் சொல்கிறாங்க. அவர் இப்போ ஒரு 20-22 வருஷம் சர்வீஸ் முடிச்சுட்டு வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு பிஜேடி பிஜு ஜனதாதள் கட்சியில் வந்து சேர்ந்து, அதாவது அவர் வந்து அந்த முதலமைச்சருடைய நம்பிக்கைக்குரியவராக மாறி பெரிய லெவலில் நன்மை செஞ்சுருக்காருங்கிற மாதிரி செய்தி வருது. இந்த தேர்தல் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் பிஜு ஜனதாதள் பிஜேபி கூட கூட்டணி வைக்கலனா கூட மத்திய அரசு உள்ள திட்டங்கள் எதுவாக இருந்தாலும் அங்கே பாராளுமன்றத்தில் ஓட்டெடுப்பது இருந்தாங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட்டாக தான் பிஜேடி இருந்திருக்கு இது வரைக்கும். ராஜ்யசபாலையும் சரி, லோக்சபாலையும் இவங்க மெஜாரிட்டி இருந்ததுனால இவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ராஜ்யசபாவில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கும்போது அவருடைய உதவி இருந்தது. இப்போ கூட்டணிக்கு ட்ரை பண்ண பேசினாங்க, அது கிடைச்சா முடிவு ஒத்து வரல. ஸோ எலெக்ஷன் ஸ்டண்ட்டு சண்டை அடிக்கையில் வந்து பிஜு ஜனதாவில் பிஜேபி இப்போ குறை சொல்கிறாங்க, எலெக்ஷனுக்காக நடக்கிற ஸ்டண்ட்டுன்னு வச்சுக்கிடுவோமே. ஏன்னா எலெக்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இவங்க கூட்டணி அமைக்கிறதுக்கு ரெண்டு கட்சியுமே பயங்கரமாக ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதில் அவர் அந்த பாண்டியன்கிறவர் இப்போ ஐஏஎஸ்லேருந்து வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு பிஜு ஜனதா கட்சியிலேருந்து அவருடைய நம்பிக்கைக்குரியவர், அதாவது ஒரிசாவுடைய முதலமைச்சருடைய நம்பிக்கைக்குரியவர் அவர். அவரும் இதுக்கு முயற்சி பண்ணார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போது தேர்தல் ரெண்டு பேரும் எதிரெதிரில் நிற்கிறதுனால போட்டி, இவன் பிஜேபி வந்து அங்கே ஆட்சியை பிடிக்கணுங்கிற அளவுக்கு ஆசையோடு இருக்கிறதுனால கொஞ்சம் கடுமையாக தான் அவங்க எதிர்க்கிற மாதிரி பண்ணுறாங்கன்னு வச்சுக்கிடுவோமே. இதெல்லாம் இந்த படங்களில் சொல்கிற மாதிரி சும்மா ஓவான்னு இல்லை ஏமாற்றுவாங்க இல்லை, அந்த மாதிரி வச்சுக்க வேண்டாம். இது வந்து ரியலான பகைன்னு எனக்கு தோணலை. அதாவது ஐடியாலஜிக்கலாக எந்த பிரச்சனையும் இருக்க மாதிரி எனக்கு தெரியலை. இவங்க ரெண்டு கட்சிக்கு, அதாவது பிஜேபிக்கும் பிஜேடி பிஜு ஜனதா தளம் கட்சிக்கும். சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். இவர் நம்ம முதலமைச்சர் வேகமாக பாஞ்சிட்டு பேசியிருக்கிறார், அதை பற்றி நம்ம அவருடைய கோபத்துக்கு காரணம் என்ன? கோபம் கிடையாது, இது வந்து ஒரு ட்ராமா போடுறாங்க. அவர் வந்து அப்படியே தமிழ்நாட்டு மக்களை கேவலப்படுத்தியோ அல்லது தமிழ்நாட்டை கேவலப்படுத்தியோ பிரதம மந்திரி எதுவும் பேசவில்லை என்பது என் வாதம். என்ன நடந்ததுன்னா, தேர்தல் இது இவ்வளோ பின்னணி சொல்கிற காரணம் வந்து அந்த ஆட்சியாளர்களை குறை சொல்கிறதுக்கு அங்கே ஒரு பூரி ஜெகநாதர் ஆலயம், அது ரொம்ப ரொம்ப பிரசித்தமானது. அவருடைய அந்த கோயிலில் ரத்ன பண்டார் அப்படின்னா அந்த இருக்கிற முக்கியமான நகைகள் பொக்கிஷன்லாம் வச்சு பூட்டி வச்சுருக்கிற அறைன்னு வச்சுக்கிடுவோமே, ரத்ன பண்டார் அப்படின்னு. அதை வந்து கோர்ட் ஆர்டர் போட்டு அதை திறக்கணும், என்னென்னு பார்க்கணும், அக்கௌண்ட் பண்ணணும், ஏதோ ஒரு நடந்திருக்கு. இது இந்த மாதிரி பழையங்காலத்து கோயில்களில் வந்து கோயிலுடைய நகைகள் சொத்துக்கள்லாம் அந்த மாதிரி ரகசிய அறை வைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம திருவனந்தபுரத்தில் பத்மநாப சுவாமி கோயிலில் அதே மாதிரி இருக்குது, அதில் நிறையா சொத்துக்கள் இருக்குன்னுலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி இங்கேயும் கோர்ட் ஆர்டர், ஹைகோர்ட் order படி அது திறக்க வேண்டியிருந்தது. இது 6 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. சாவியை கற்று காணும். இப்போ சாவி இல்லைங்கனால திறக்காமல் வச்சுருக்கிறாங்க, அந்த மாதிரி ஆகிப்போச்சு. இது நடந்து 6 வருஷம் ஆகுது. அந்த மக்கள் அது என்னாச்சுன்னு சாவியும் கேட்குற மாதிரி ஒரு நடக்கு. இதை அவர் குறை சொல்லி, ஓகே இவங்க பிஜேபி சாதகமாக கொண்டு வரக்கா பேசியிருக்கிறாரு. மக்கள் சொல்கிறாங்க இந்தியில் கத்தேகே ஏ தமிழ்நாடு சலைகே சாவி, இந்த சாவி வந்து மக்கள் சொல்கிறாங்க தமிழ்நாடு போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். இவர் பத்திரிகைகளுடைய அனுமானம் வந்து இவர் அந்த பாண்டியனை எய்ம் பண்ணி, பாண்டியன் வந்து அங்கேருந்து போய் அங்கே இருக்கிறவர், அவர் கண்ட்ரோலில் இருக்க சாவிங்கிற மாதிரி. அது உண்மையான குற்றச்சாட்டோ ஏதோ அரசியல் குற்றச்சாட்டம் எதுவாக இருந்தாலும் இது அரசியல் லெவலோட வச்சுக்கணும். இதில் தமிழ்நாட்டு மக்களை இழிவுபடுத்துறதுக்கு என்ன இருக்குது இதில்? அந்த அங்கே தேடிக்கிட்டு சாவி தமிழ்நாடு போயிடுச்சுன்னு மக்கள் சொல்கிறாங்கன்னு சொல்லி ஒரு எலெக்ஷன் மீட்டிங்கில் பேசுகிறாரு. நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா அதையெல்லாம் அதை திறந்து அதை திறக்கிறதுக்கு முயற்சி எடுத்து அதனுடைய சொத்துக்கள்லாம் கணக்கெடுத்து அந்த கோயில் நிர்வாகத்தை பயன்படுத்துங்கிறது அவங்களுடைய வாதம். இதைத்தான் அவங்க சொல்கிறாங்க. இதில் அந்த சாவி 6 வருஷமாக காணும்னு சொல்லிட்டு இருக்கிறது இந்த அரசாங்கம் அதை பற்றி ஒன்றும் செய்யலை. இந்த அரசாங்கத்தில் இவர் முக்கியமாக இருந்தவங்கிறனால இவரை எய்ம் பண்ணி பேசினதாக அந்த பாண்டியன் தமிழ்நாட்டிலேருந்து போய் அங்கே பதவியிலேருந்து இப்போது வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் வாங்கியிருக்கிற அதிகாரி, அவர் இப்போ வந்து அந்த ஒரிசா பிஜு ஜனதா தளில் மூத்த தலைவராக மாறிக்கிட்டார். விஆர்எஸ் வாங்கி ஒரே நாளில் மத்திய சர்க்கார் அவருடைய வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்ரூவல்லாம் கொடுத்தாங்க.
இதுதான் அவர் பேசுனது. அதாவது இது 6 வருஷமாக காணும், தேடிக்கிட்டு இருக்கிறோம், இவங்க இந்த அரசாங்கம் எந்த நடவடிக்கை எடுக்கலை சொல்கிறாங்க, கருத்தை என்ன மக்கள் சொல்கிறாங்க அப்படிங்கிறாரு. தமிழ்நாடு சிலையன்னா இவரை மெயின் பண்ணி அவர் சொல்லியிருக்காரு. இது தமிழ்நாடு அங்கே போயிடுச்சு அப்படின்னு சொன்னதுனால உடனே தமிழ்நாட்டு மக்கள்லாம் திருடிட்டு போயிட்டாங்கன்னு சொல்கிறாரு. அம்மா அப்படி சொல்லலையே, நீங்களா எதுக்கு யூகம் பண்ணுறீங்க? உங்களுக்கு எதை எடுத்தாலும் கோளாறை பார்க்குறதே வேலையா என்ன? சரி, தமிழ்நாடு போயிடுச்சுன்னா நீ யாரை சொல்கிறேன்னு கேட்குறேன்னா அது அவர் பாண்டியனை சொல்கிறாருன்னு அர்த்தம். இதில் என்ன பெரிய தவறை கண்டுபிடித்து விட்டார் என்று தெரியவில்லை. காழ்ப்புணர்ச்சி என்னென்னமோ பேசியிருக்கிறாரு நம்ம முதலமைச்சர். அவருக்கு இருக்கிற, அதாவது தமிழ்நாட்டில் அதிக சீட்டு ஜெயித்தாலும் பிரயோஜனம் படும், உள் மனசில் கஷ்டமாக இருக்கோ என்னமோ, எப்படியும் ஆட்சிக்கு வந்து இந்த இண்டி கூட்டணி வரப்போகிறதில்ல. இவங்களுடைய அணி தமிழ்நாட்டில் வலுவாக இருந்ததுனால திமுக அணி, அதாவது இண்டி கூட்டணியுடைய திமுக தலைமையில் இருந்த அணி வந்து வலுவாக இருந்ததுனால ஆட்சிக்கு ஜாதகமான சூழ்நிலை மக்கள் மனசில் இல்லைங்கிறது தான் கருத்து நிறையா தெரிஞ்சது. இருந்தும் எதிர் அணியில் அந்த அளவுக்கு வலுவாக இல்லைன்னா இப்போ அதிமுகவை முடிஞ்ச அளவுக்கு வீக்கன் பண்ணி வச்சுருக்காரு, அதாவது பலகீனப்படுத்தி வச்சுருக்கிறாரு பழனிசாமி இபிஎஸ். கூட்டணியும் பாழாக்கி அவங்க வலுவான கூட்டணி. நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுக ஆரம்பித்த காலத்துலேருந்து அவங்க கூட்டணி வந்து வச்சு தான் அவங்க தேர்தல் தோத்தாலும் ஜெயித்தாலும் கூட்டணிலாம் அவங்க நின்று தனியாக நின்னது இல்லை. அதுதான் சீமான் முடிஞ்சால் தனியாக நிற்க முடியுமான்னு அவருக்கு சீமான் ஜெயிக்கலைனா கூட அவர் கொஞ்சம் ஓட்டு இருக்கு, அவரெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாரு. என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி வலுவான கூட்டணி வச்சு அவங்களுக்கு எதிர்பார்ப்பு வந்து மற்றவங்களோட அதிக சீட்டு கிடைக்கிறதுக்கு அவங்களுக்கு தான் அதுதான் கள நிலவரங்கிறது பட்டவர்த்தனமான நிலைமை. இருந்தும் போன 5 வருஷம் ஆனால் அதே கதை தான், ஒரு பிரயோஜனமும் இல்லை இவங்களுக்கு. இவங்களால் உருப்படியாக தமிழ்நாட்டுக்கு எதுவும் சாதிக்கவும் முடியாது. அங்கே போய் இந்த அதாவது சென்சேஷனலாக மொழி சமாச்சாரமாக அந்த மாதிரி ஏதாவது தேவையில்லாத விஷயங்கள், நாட்டு முன்னேற்றத்துக்கான வேலையெல்லாம் விட்டுட்டு இதில் தான் அவங்க பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதனுடைய விரக்தியோ என்னவோ அவர் மிக கடுமையாக பிரதமரை சாடி அறிக்கை விட்டுள்ளார். சரி, இது ஒன்று. அகிலேஷ் யாதவ் அவர் வந்து யூபியில் இப்போ காங்கிரஸோட இண்டி கூட்டணியில் அவரோட ஒரு ரெண்டு பேரும் அலையன்ஸாக நின்று பண்ணுறாங்க. அவங்க வந்து நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோம்னு சொல்லல, உள் மனசில் அவங்களுக்கே தெரியுது வர்றதில்லைன்னு. அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கார், சிபிஐ அமலாக்கத்துறை இழுத்து மூடி விடலாம். அவர் என்ன சொல்கிறாரு, இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு பண விஷயங்கள் பிரச்சனைனா அவங்க பார்த்துக்கணும், இதெல்லாம் எதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இவர் சொல்கிறத பார்க்கையில எனக்கு ஒரு சம்பவம். நான் எங்கள் இள வயதில் வேலை பார்க்கும்போது என்னுடைய அதிகாரி அவருடைய பையன் வந்து சின்ன குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறது வந்து அழவும் முடியாதுன்னு சொல்லணும். கொஞ்ச நாளைக்கு அந்த செட் ஆகிற வரைக்கும் அது இருக்கும். அவர் அது வீட்டில் நடந்தது வந்து ஏறிக்கிட்ட அவர் பொதுவாக ரொம்ப பர்சனலாக பேசவும் மாட்டார், ரொம்ப அஃபிஷியலாக கரெக்டாக வச்சுருக்கிறவர். இருந்தாலும் அவருக்கும் அதை சொல்லணுங்கிற அளவுக்கு அவர் நடந்ததுனால சொன்னார். பையன் டெய்லி இன்றைக்கி அது ஸ்கூலில் அது காரணம் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி இன்றைக்கி ஸ்கூல் இல்லை வேண்டாமான்னா சரின்னு, சரி இவன் இப்படி தான் சொல்லுவான்னு சொல்லி பரவாயில்ல ஸ்கூல் இல்லையா சரின்னு என்னத்தையும் இவங்களும் சொல்லி அவனை ஏமாற்றி சாப்பிட வச்சு கொண்டு போய் ஸ்கூலில் விட்டு வந்துடுவாங்க. இது டெய்லி நடந்துருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு காரணம் சொல்கிறான். ஆனால் அது ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அவனை ஏமாற்றி கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுறாங்க. அவன் பார்த்தான், சரி வீட்டில் சொல்லி ஒன்று நடக்கான்ட்டு ஸ்கூலில் அந்த ஒரு இன்னைக்கு நாளைக்கு வர வேண்டாம்னு நினைக்கும்போது இன்றைக்கி வீட்டுக்கு போகல, ஸ்கூலில் போனேன்னா நாளைக்கு லீவு யாரும் ஸ்கூலுக்கு வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொன்னானா. ஸ்கூல் லீவ் விட்றாங்க நாளைக்கு யாரும் ஸ்கூலுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அதை டீச்சர் உங்கள் பையன் இந்த மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி சொன்னதாக சொல்லி சிரிப்பார். அந்த மாதிரி பள்ளிக்கூடம் போகாமல் இருக்கிறதுக்கு சின்ன குழந்தை போய் பள்ளிக்கூடமே நாளைக்கு லீவு தான் அப்படின்னு பேசுகிற மாதிரி இவங்க அந்த இண்டி கூட்டணியில் உள்ளவங்கெல்லாம் சிபிஐ அமலாக்கம் தான் மொத்தமாக மூடிட்டோம்னா நிம்மதிங்கிற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. குழந்தைகள் எண்ணமாக இருக்கிறது, அதுதான் சொல்ல வரேன். நீங்கள் சமீபத்தில் நீங்களும் பார்த்துருப்பீங்க, அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து இடைக்கால ஜாமீனில் வெளியே வந்திருக்கார். 3 வாரத்துக்கு அவருக்கு தேர்தல் பிரச்சாரத்துக்காக ஸ்பெஷலாக சுப்ரீம் கோர்ட் கொடுத்துருக்குது. அதை பற்றி நம்ம பேசிட்டு திரும்ப திரும்ப அதை பேச வேண்டாம். 2ஆம் தேதி வந்து சரண்டர் ஆகணும்னு சொல்லிடுத்து. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் மேலே குற்றச்சாட்டை வந்து இந்த கண்டிஷன் படியே குற்றச்சாட்டு இல்லைன்னு சுப்ரீம் கோர்ட் ஒத்துக்கலைன்னு அர்த்தம். 2ஆம் தேதி வந்து சரண்டர் ஆகணும்னு சொல்கிறாங்கண்ணா. ஏன்னா அதை பற்றி கேஸ் முடிவை பெண்டிங் வச்சுட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. அவர் வெளியே வந்து பிஜேபி ஜெயிச்சா, அதாவது இண்டி கூட்டணி தோத்தான் போக போகுது, ஜெயிச்சா என்ன அரெஸ்ட் பண்ண மட்டும் இல்லை, நாளைக்கு மம்தா பானர்ஜி அரெஸ்ட் பண்ணுவாங்க, ஸ்டாலினை அரெஸ்ட் பண்ணுவாங்க. இவங்க இப்படி ஒவ்வொரு ஆளாக இருக்க முக்கிய தலைவர்கள் எல்லாம் அந்த ஆள் கேஜ்ரிவால் சொன்னார். நமக்கு தெரியாது, ஏன்னா அவங்கெல்லாம் கூட்டணியில் உள்ளவங்க. கேஜ்ரிவாலுக்கு தெரியும் அவரை எதுக்காக அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுருக்காங்கன்னு. அவர் வெளியே ட்ராமா போட்டுக்கிட்டு நான் டெல்லியில் பள்ளிக்கூடம் திறந்தேன் அதனால் என்ன உள்ளே வச்சுட்டாங்க, இப்போ டெல்லியில் இலவசமாக மின்சாரம் கொடுத்தேன் அதனால் என்ன உள்ளே வச்சுட்டாங்க, என்ன வேணாலும் சொல்லலாம். என்ன டெல்லியில் வெயில் வேகமாக அடித்தா அதனால் உள்ளே வச்சாங்க கூட அந்த ஆள் சொல்லுவார். அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இவர் டெல்லியில் 24 மணி நேரம் கரண்ட் கொடுத்தோம்னு சொன்னால் அது பொய். ஏன்னா நான் டெல்லியில் இருக்கையில் வந்து அடிக்கடி கரண்ட் போயிடும், அவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கணும். அது பொய், நான் பேசுகிறதெல்லாம் பொய். இருந்தாலும் நான் நேரடியாக அனுபவிச்சு சொல்கிறேன். அது ஒன்று. அப்புறம் பெண்களுக்கு இலவசமாக பஸ் வசதி பண்ணி கொடுத்தேன் அதனால் எழுத்திக்குள்ள வச்சுட்டாங்கன்னு சொல்லி இந்த ஆள் இவர் ஊழல் பண்ணங்கிறத விட்டுட்டு இதையெல்லாம் செய்ததுக்காக இவர் செய்த ஊழலை விட்டு விட்டு போய் விடுவார்களா என்ன? அதை யோசிக்க வேண்டும். ஸோ ஊழலுக்காக உள்ளே போனவர் அவருக்கே தெரியும் அது.
அவர் வந்து திருப்பி பிஜேபி ஜெயிச்சா இவங்களெல்லாம் உள்ளே வைப்பாங்கன்னு சொல்கிறாருன்னா, அவங்க கூட்டணிக்குள்ளே இருக்காங்க, அவங்களுக்கு என்ன விவரம் தெரியுமா? நமக்கு தெரியாத விவரம் கேஜ்ரிவாலுக்கு தெரிந்ததோ என்னவோ, யாருக்கு தெரியும்? இவங்களெல்லாம் அதாவது மம்தா பானர்ஜி தூக்கி உள்ளே வச்சுருவாங்க. ஏன்னா இவர் உள்ளே இருக்கிறது ஊழலுக்காக. சரி, இது இந்த மாதிரி இந்தி கூட்டணியுடைய வேடிக்கை மனிதர்கள் இவங்கெல்லாம் வந்து. இன்னொரு செய்தி, மிகவும் வருத்தப்பட வேண்டிய விஷயம். பூனேயில் வந்து நல்ல ஒரு வசதியான குடும்பம். அந்த பையன் +2 பரீட்சை நல்லா எழுதியிருக்கான், அதில் நல்ல ரிசல்ட் வந்திருக்கான். அதில் +2 17 வயசு நீங்கள் நல்லா பரீட்சை எழுதியிருக்காங்கிறக்காக போய் ஒரு பார்ட்டி வச்சோம்னு சொல்லி வெளியே தண்ணி அடிச்சுட்டு அவன் கார் எடுத்துகிட்டு போயிருக்கான். அந்த பையன் ரேஷ் 200 கிலோமீட்டர் ஓட்டத்தில் சிட்டிக்குள்ளே ஓட்டினான்னா என்ன ஆகும்? நைட்டு பைக்கில் போன 2 பேரை ஐடி துறையில் வேலை பார்க்குற எம்ப்ளாயீஸ் மோதி 2 பேரும் இறந்து போயிட்டாங்க. இது 17 18 வயசுக்கு முன்னாடி முதல்ல லைசன்ஸே கொடுக்க மாட்டாங்க. அப்போ பெற்றோர்கள் தான் இதுக்கு பொறுப்பாகணும். அதாவது வைகாரியஸ் லைபிலிட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த மாதிரி குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடாதுன்னா பெற்றோர்கள் கட்டுப்பாட்டில் தான் குழந்தைய வச்சுருக்கணும். அவங்க செல்லம் கொடுக்குறாங்கன்னு சொல்லி முன்னாடி காஞ்சிபுரத்தில் ஒரு கேஸ், அந்த பையன் பேர் மறந்து போச்சு எனக்கு. அவன் ஆசையாக கேட்டான்னு சொல்லி 18 வயசுக்கு முன்னாடி அவனுக்கு பைக் வாங்கி கொடுத்து அவன் பைக்கில் போய் ஆக்சிடெண்ட் ஆகி பிரெயின் டெத் ஆகி அவனுடைய உடல் உறுப்புகளெல்லாம் ஒரு 5-7 பேருக்கு ஏதோ கொடுத்தாங்கன்னு சொல்லி அப்போ அதை சொல்லி அந்த பெற்றோர்கள் வருத்தப்பட்டுருந்தாங்க. ஆனால் குழந்தைக்கு செல்லம் கொடுக்குவது அளவு இருக்க வேண்டும். சட்டம் வந்து நம்ம தெரிஞ்சிருக்கணும் கொஞ்சமாக. அது 18 வயசு வரைக்கும் லைசன்ஸ் கிடைக்காதுன்னா பிள்ளைகளுக்கு வண்டி வாங்கி கொடுக்கக்கூடாது. இளமறி பயமறியாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த குழந்தைகள் வளர்ந்து வர்ற வயசில் அந்த நல்லது கெட்டது பிரச்சனைகளெல்லாம் புரிஞ்சுக்கிற பக்குவத்தை நம்ம தான் சொல்லணும், பெற்றோர்கள் தான் சொல்லணும். சொல்லாமல் இருந்தால் இந்த மாதிரி எடுத்தங்க எடுத்தவங்க போய் ஆக்சிடெண்ட் ஆகையில். இப்போ இந்த பையன் கேஸை பொறுத்தளவுக்கு இவனை வந்து ஜுவனைல் சிறுவர் சீர்திருத்தம் அப்படின்னு சொல்லி அவனை ஏதோ சில கண்டிஷன்ஸ்லாம் போட்டு ஜாமீன் கொடுத்தாங்க. இப்போ அது ஒரு பெரிய பிரச்சனை ஆகிட்டு இருக்கு. அவங்க அப்பா அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்போ. ஏன்னா அப்பா வந்து பிள்ளைக்கு காரை கொடுத்து ஓட்ட சொன்னதே தப்பு. இது மாதிரி இதுக்கு முன்னாடி ஒரு கேஸ் பார்த்தோம். ஒரு டாக்டர் வந்து அவன் சின்ன பையன் 12th படிக்கிற பையன் ஆப்ரேஷன் பண்ணான்னு சொல்லி அது ஒரு கேஸ். அதை பெருமை வீடியோ எடுத்து விட்டாங்கன்னு சொல்லி அது ஒரு பெரிய கேஸ் நடந்துச்சு. டாக்டர் ஓடிக்கிட்டு அலைஞ்சார். இந்த மாதிரி வயதுக்கு மீறிய செயல்களை செய்ய வைப்பது குழந்தைகள் செய்தால் பெற்றோர்கள் கட்டுப்பாட்டில் தான் குழந்தைகள் இருக்க வேண்டும். பெற்றோர்கள் பொறுப்பாவார்கள். ஏன்னா குழந்தைகள் பெற்றோர்கள் விட்டு தனியாக போயிருந்தால் இந்த மாதிரி தவறான வேலைகளை செய்யலை, பெற்றோரோடு இருந்தால் பண்ணுறாங்க. ஸோ பெற்றோர்கள் தான் அதை வந்து பக்குவமாக குழந்தைகளை எடுத்து சொல்லி, இது நல்லதல்ல, உனக்கு 18 வயசு வந்த பிறகு நீ வண்டி எடுத்து பழகு, நிதானமாக போகணும். ஏன்னா நம்ம ரோட்டில் பார்க்குறோம், அதில் இந்த சின்ன பசங்க பைக்கை ஓட்டிகிட்டு போகிறதெல்லாம் பார்த்தா அந்த சவுண்டு, சைலன்சரை வேறு ஆஃப் பண்ணிட்டு போகிற வேகம், இதெல்லாம் வந்து எதில் போய் முடியும்னு நினைக்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி. அதாவது அந்த பையனுக்கு மட்டும் ஆபத்து கிடையாது, ரோட்டில் போகிற எல்லாருக்குமே ஆபத்து. இப்போ இந்த மாதிரி போகிற இது, அதாவது குறைந்த வயசுன்னு சொல்ல, ஈவன் எடுக்கிற தகுதியான 18 வயசுக்கு மேலே அந்த இள வயது லைசன்ஸ், அவங்க வந்து லைசன்ஸ்லாம் இருக்கும். அப்படி ஆட்களே சில பேர் போகிறது வந்து ரொம்ப தவறான இது. அது பெற்றோர்கள் சொல்வது நல்லது. 18 வயசுக்கு மேலே பெற்றோர் கண்ட்ரோல் இல்லைனாலுமே அது பசங்களுக்கு நம்ம எடுத்து சொல்லணும், அதனுடைய விளைவுகள் என்னங்கிறத சொல்ல வேண்டியது பெற்றோருடைய கடமை. அது 18 வயசுக்கு மேலே பெற்றோர்கள் பொறுப்பாக்குவாங்கன்னு நான் சொல்ல வரல. பட் 18 வயசுக்கு கீழே பெற்றோர்கள் பொறுப்பு உண்டு. ஏன்னா வண்டி கொடுக்கக்கூடாது அவங்களுக்கு பிள்ளைக்கு. அதனால் அந்த தந்தையை கைது செய்தது சரியே. அந்த பையனையும் ஜுவனைல் கேஸாக நடத்துறதை காட்டிலும் இந்த மாதிரி பெரிய விஷயங்கள் தெரியாமல் நடக்கிறது வேறு, இந்த மாதிரி நடக்கிறது வந்து நார்மல் கேஸாக கொண்டு வர்றது தான் முறையாக இருக்கும் என்பது என் கருத்து. ஏன்னா விளைவுகளை புரியாத வயசு இல்லை. ஆனால் சட்டம் வந்து 18 வயசு வரைக்கும் கொடுக்குறோம். 18 வயசு வரைக்கும் லைசன்ஸ் வாங்காமல் இருக்கையில் எதுக்கு வண்டி எடுக்கணும்? ஸோ இது வந்து இது கொஞ்சம் வன்மையாக கண்டிப்பாக பெற்றோர்கள் பொறுமையாக இது மாதிரி இன்னொன்று வந்து வைகாரியஸ் லைபிலிட்டி நான் சொன்னதில் வந்து நாய் வச்சுருக்கிறவங்க சமீபத்தில் இன்னொரு செய்தி பார்த்தேன். நாய் வந்து வீட்டில் வந்து பார்க்கில் இருந்த குழந்தைய கடிச்சு கொடுத்தாங்க. நாய் வளர்க்குறவங்க, தெரு நாய் இருக்குன்னா அது கார்பரேஷன் பொறுப்பு, அவங்க தான் நாயை வந்து கட்டுப்படுத்துறது என்ன பண்ணுறதுங்கிறத பார்க்கணும். பட் வீட்டில் வளர்க்குற நாயை நம்ம பார்க்குறோம், வாக்கிங் போகையில் இவன் பிடிச்சிட்டு வருவாங்க, அதை துள்ளிக்கிட்டு நிற்கும் அந்த நாய். இதனால் விளைவுகள் வந்து அந்த நாய் வளர்க்குறவங்களுக்கு தாங்கிறது வந்து கடுமையாக கொண்டு வரலைன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு என்ன ஒரு நாய் தான் கடிச்சிச்சு, அப்படி கிடையாது. நாயாலே இவங்க வளர்க்குற நாயால் மற்றவர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் அது நேரடியாக அந்த நாய் வளர்க்குறவங்க அவங்க மேலே குற்றச்சாட்டு கொண்டு வந்து அதை கிரிமினல் குற்றமாக கொண்டு வந்தால் தான் அது குறையுங்கிறது என்னுடைய கருத்து. சரி, இது ஒரு விஷயம். இன்னும் ஒரு முக்கியமான ஒரு செய்தி, ஒரு சித்தரஞ்சன் தாஸ், அவர் இப்போ 2 நாளைக்கு முன்னாடி ஹைகோர்ட் ஜட்ஜாக இருந்து ரிட்டையர்ட் ஆனவர் கல்கட்டாவில். ஹைகோர்ட் ஜட்ஜ் வந்து 62 வயசில் ரிட்டையர்ட் ஆகிறாங்க. ஸோ 62 வயசு ஆன உடனே அவங்க அந்த அந்த நாள்லேயே ரிட்டையர் ஆவாங்க. 2 நாளைக்கு முன்னாடி நடந்ததுன்னு நினைக்கிறேன். அவர் ஒரு செய்தி, அதாவது அந்த ரிட்டையர்மெண்ட் பார்ட்டி அன்னைக்கு பேசும்போது சொல்லியிருக்காரு, எனக்கு இளம் வயதில் தேசபக்தியை கற்றுத்தந்தது ஆர்எஸ்எஸ். ஆர்எஸ்எஸ்னா ராஷ்ட்ரிய சுயம் சேவக், அதாவது ராஷ்ட்ரிய சுயம் சேவக்னா ஆர்எஸ்எஸ் நம்ம அது தமிழில் என்ன சொல்கிறது? ராஷ்ட்ரியனா தேசிய, தேசிய சுயம்னா தன்னைத்தானே சேவை செய்து கொள்வதுன்னு எடுத்துக்கலாம், சுய சேவை அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி அமைப்புங்கிறது வந்து உடனே அது இந்து வெறியர்கள்னு தப்பாக பேசுகிறவங்க இருக்கிறாங்க. அப்படி அல்ல. ஏன்னா அந்த மாதிரி அது ஆர்எஸ்எஸ்ல இருந்த நாத்துராம் கோட்ஸே காந்தியை கொன்னாருங்கிறது ஒரு கொடுமையான பாதக செயல். அந்த மனிதரை சட்டப்படி தூக்கில் போட்டாங்க, அதெல்லாம் சரி. ஆனால் ஆர்எஸ்எஸ் அதுக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி பேசி அதில் நடத்திக்கிட்டு அதை வந்து தடை பண்ணாங்க நேரு. அதெல்லாம் வந்து தவறான செயல். அவங்க ஆரம்பத்தில் அந்த மாதிரி ஒரு ப்ரொஜெக்ட் பண்ணி தப்பான ஒரு இதை செஞ்சாங்க. எனக்கு நான் வளர்ந்து வர்ற காலத்தில் வந்து இந்த மாதிரி இந்த கம்யூனிஸ்ட் சிந்தனைகளில் பேசுகிறவங்கள வச்சு அதை பற்றி படிக்கிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் தீவிரமானதில் அது நல்லது இல்லையான்னு நினச்சது நானுமே உண்டு வளர்ந்து வர்ற வயசில். ஆனால் வேலைக்கு நான் இளம் வயசில் வேலைக்கு போயிட்டேன். அதுக்கப்புறம் நிறைய புக்குகள் படிக்கிறது, அது அவங்கள பற்றி தெரியும் போதும் துக்ளக்கில் சோ எழுதுறதை பார்த்த பிறகு ஆர்எஸ்எஸ்ல அந்த மாதிரி தவறான அவங்கள ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்கிறத நானும் புரிஞ்சுக்கிட்டேன். அந்த மாதிரி கிடையாது. இவர் இந்த ஜட்ஜி சொன்ன வார்த்தை வந்து தனக்கு இளம் வயதில் தேசபக்தியை கற்றுத்தந்தது ஆர்எஸ்எஸ், இதனால தான் நான் சிறந்த முறையில் உருவாக்கப்பட்டேங்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நேர்மை ஆர்எஸ்எஸ் சொல்கிறது, தேசபக்தி, அனைவரும் சமம், முக்கியமான அனைவரும் சமம், அதுதான் சனாதன தர்மம். சனாதன தர்மத்தில் வந்து உங்களுக்கு எல்லா ஜீவராசிகளும் சமம்னு சொல்லுது. நம்ம ஜனங்க புரிஞ்சிக்காம என்னத்தையாவது மனுஸ்மிருதி அதுன்னு எங்கேயோ விழுது. அந்த சனாதன தர்மத்தில் பின்னாடி மனுஸ்மிருதி வர்றது வந்து வாழ்க்கை அம்சங்களை பேச வேண்டிய விஷயம். அதில் வேறுபாடு கிடையாது. பிறப்பால் வேறுபாடு என்பது அவங்களுடைய வேலைகளும் குண பாவங்களையும் குணாதிசயங்களையும் வைத்து அதில் யாருக்கு எல்லாருக்கும் ஒரே மாதிரி தண்டனை கிடையாதுங்க. அதில் ஒரு குறிப்பான அம்சம், அதாவது ஒரு பிராமன் வந்து கொலை குற்றம்னா மிக கடுமையான தண்டனை. ஏன்னா அந்த மாதிரி செய்கிறதுக்கு பிராமணனுக்கு, பிராமன்னா பிராமன் வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவன், அவனுக்கு கோவம் வந்து பண்ணிட்டான் அப்படின்னா அது அவ்வளோ கொடூரமானு அர்த்தம். ஒரு சத்திரியர் வந்து கொலை செஞ்சால் அது வந்து கேஸே கிடையாது. கொலைன்னா அதாவது சண்டையில் போய் அவர் 100 பேரை வெட்டி போட்டு கொன்று போட்டுருப்பார், ஒன்றும் கிடையாது. இது நம்ம ஐபிசியில் இருக்குது, இப்போ வர சட்டத்தில் இருக்குது. அதாவது பாதுகாப்புத்துறையினர் பாதுகாப்பு நடவடிக்கையின்படி சுட்டு கொன்னாங்கன்னா அவங்க மேலே அதில் எல்லாம் கேஸை பார்த்துட்டு க்ளோஸ் பண்ணிடுவாங்க, அவங்க மேலே கொலை குற்றம் வராது. அந்த மாதிரி அது அமைப்பு. இப்படி யார் செய்தால் எது அதிக தண்டனை, இது இந்த லெவலில் இருக்கவங்க சூத்திர செய்கிற தண்டனை விட சத்திரியர் செய்கிறதுக்கு தண்டனை அதிகமாக இருக்கும், அதே தவறை பிராமணன் செஞ்சால் ரொம்ப அதிகம். இந்த மாதிரி வேறுபாடு தான் வச்சுருந்தாங்க ஒழிய யாரும் மேலே கீழெல்லாம் வச்சது இல்லை. இது திரும்ப திரும்ப ஏன் சொல்ல வேண்டியிருக்குன்னா, நம்ம பொய்யவே கேட்டு கேட்டு வளர்ந்த மக்களுக்கு வந்து இப்போ உள்ள ஜாதியினுடைய வக்ரம், இதனுடைய வெளிப்பாடு அதெல்லாம் கிடையாது. இது இடைப்பட்டு நம் மக்களை நமக்கு நாமே, நான் தான் பெரியாள் நீ தான் சின்னாள்னு சொல்லி கொண்டு வந்து பாழாக்கிட்டாங்கிறது என்னுடைய கருத்து. அது மாற வேண்டும், கட்டாயமாக மாற வேண்டும். சரி, என்ன சொல்கிறேன்னா, அனைவரும் சமம். இதில் வந்து ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, எதுவுமே கிடையாது, எல்லோரும் ஒன்று. இதுதான் உண்மையான சகோதரத்துவம் என்பது எனக்கு போதனைகளாக கிடைத்தது. இவர் அந்த ஜட்ஜி சொன்னது. இது என்னை செதுக்க வாய்ப்பாக இருந்தது, என்னை நான் உருவாக்கி கொள்ள அப்படிங்கிறாரு. தற்போது அந்த அமைப்பு நண்பர்கள் தொடர்பில் இல்லை. ஏன்னா ஜட்ஜான பிறகு யார்ட்டையும் பர்சனல் ஃப்ரெண்ட்ஷிப் வைக்கிறதுல கொஞ்சம் பிரச்சனை வந்துடும். இனி வந்து நான் அது அந்த ஆர்எஸ்எஸ் அமைப்பு சம்மந்தமாக இருந்து நான் நட்பு செய்கிறதுக்கு நான் தயாராக இருக்கேன்னு சொல்லியிருக்காரு. இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து, ஆர்எஸ்எஸ் போன்ற அமைப்புகள் நம் நாட்டில் பிளவுக்கு காரணமாக இருந்ததில்லை என்பதுதான் உண்மை. அதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது என் கருத்து. இது ஒரு ஜட்ஜு, நீங்கள் உங்களுக்கு ஒரு சந்தேகம் வர நீங்கள் அவருடைய இவர் பேசுனது தான் நான் புரிஞ்சுக்கிடுறேன். ஏன்னா இப்போ தான் முத முத பார்க்குறேன். இவருடைய ஜட்ஜ்மெண்ட் வந்து நேர்மையாக தான் இருந்திருக்கும். பார்க்கலாம். இப்போ இவர் பேசியிருக்கா, இதை பற்றி பத்திரிகைகள் வரும்ல, அப்போ அதை பற்றி நான் பேசுகிறேன். நிச்சயமாக பயாஸாக இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை என்பது என் கருத்து. சரி, இது ஒன்று. இப்போது அதிமுக ஏற்கனவே ஒரு வீடியோ முன்னாடி அதை போட்டிருந்தோம்னு நினைக்கிறேன். அதிமுகவில் பிரளயமே வெளியே போனால் அடுத்தடுத்த செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. உள்ள எல்லாம் அந்த உட்கட்சியில் வந்து வர்றதுன்னு இது எவ்வளோ தூரம்னா அமைப்பு பார்த்தா நிலவரத்தை பார்த்தா அப்படித்தான் தெரியுது. அதிமுக இபிஎஸ் கண்ட்ரோலுக்கு வந்த பிறகு ஒரு தேர்தலையும் ஜெயிக்கலைங்கிற ஒரு வாதம். சரி, அது எதிர்கட்சி 10வது ஆண்டு, அதாவது ரெண்டாவது 5 வருஷம் அவங்க கொஞ்சம் சின்ன மெஜாரிட்டியில் ஜெயிச்சு வந்துட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தோற்று போன பிறகும் எம்எல்ஏஸ் கிடைச்சது அவங்க நிறையா தான் இருந்தது. ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, தோத்தாலும் எம்எல்ஏ லெவல் வரைக்கும் தோற்ற வரைக்கும் அதை பெருசாக நம்ம குறை சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம், அதுக்கு அப்புறம் அவர் கட்சியில் உள்ள தனக்கு போட்டியாக வருவாங்கிறவங்களாம் காலி பண்ணிட்டு கட்சி ஒரு க்ஷீண திசை கொண்டு போய்கிட்டு இருக்காருங்கிறது என்னுடைய குற்றச்சாட்டு.
இவர் எடப்பாடி பழனிசாமி ஒரு எம்ஜிஆரோ அல்லது ஒரு ஜெயலலிதாவோ எந்த காலத்திலும் மாற முடியாது. கனவு கூட அந்த ஆள் காண முடியாது. இது முக்கியமான விஷயம். ஏன்னா எம்ஜிஆரை எதிர்த்து திமுக ஒருபோதும் வெற்றி பெற்றதில்லை. எம்ஜிஆர் இருக்கிற காலத்துலேயும் திமுக வந்து அடிமேல் அடி வாங்கியது. அது ஒரு நேரத்தில் அந்த மூணாவது தேர்தல் எம்ஜிஆர் மூணாவது இதில் நிற்கையில் வந்து அவர் உடல்நலம் இல்லாமல் அமெரிக்காவில் சிகிச்சையில் இருக்கையில் இங்கே தேர்தல் நடக்கு. அப்போது ஆட்சியை கொடுங்க, எனக்கு கொடுங்க, நண்பர்கிட்ட நலமாய் வந்தோடனே நான் ஆட்சி அவர் கையில் கொடுத்துறோம்லாம் சொல்லி கேட்டு பார்த்தார் ஓட்டு கருணாநிதி. எப்படியாவது எனக்கு ஓட்டு போட்டால் போதும், மக்கள் அதெல்லாம் ஏற்றுக்கலை. அந்த அளவுக்கு எம்ஜிஆர் இருந்த போதும் அதிமுக ஒரு கூட்டணி சுத்தம் பண்ணி நின்றுக்கிட்டு தான். அதே மாதிரி திமுகவும் வந்த காலத்திலேருந்து கூட்டணி இல்லாமல் அவர்கள் நின்றதில்லை தேர்தலில். இது கவனிக்க வேண்டிய விஷயம். இந்த மனிதர் வந்து நல்ல கூட்டணியை கெடுத்துட்டு கட்சியை நம்ம ஸ்திரப்படுத்துகிறோம்னு சொல்லி கட்சியை குட்டிச்சோறு ஆகிக்கிட்டு இருக்கிறாருங்கிறது என்னுடைய குற்றச்சாட்டு. இது கிட்டத்தட்ட 9 தேர்தலில் தோற்றுருக்குன்னு சொல்லி அவங்க பஞ்சாயத்து இதெல்லாம் ஒரு லிஸ்ட் போட்டு இது செய்தியில் பார்த்தேன். நான் சொல்ல வர்றது என்னென்னா, இந்த பாராளுமன்ற தேர்தல் ரிசல்ட்டு நம்ம நினைக்கிற மாதிரி அதிமுக மூணாவது இடத்துக்கு போகிற மாதிரி, குறைஞ்ச ஒரு 10 இடத்துலையாவது மூணாவது இடத்துக்கு போகிற மாதிரி ஆயிருந்தது என்றால் அது இவருடைய தவறான முடிவும் தவறான நடவடிக்கையாகவே ஏற்பட்டது. அதிமுக காப்பாற்ற வேண்டும் என்றால் எடப்பாடி கண்ட்ரோலில் இருந்து அதிமுக வருவது அதிமுகவினருக்கு நல்லது என்பது என் கருத்து. சரி, மற்ற சில வீடியோக்கள் வந்து சில விஷயங்கள் ஆர்டிகிள் 370 பற்றி ஒன்று அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.